நாட்டுக்கோழி பிரியாணி பண்ணலாம் இன்றைக்கி. நாட்டுக்கோழி நான் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா போட்டு ஊற வைக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட். கொஞ்சம் நீச்ச வாசனை இருக்கும், அதனால ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. தயிர் தயிர் ஒரு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கோழியோட இந்த மசாலா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் நாம் இதை ஊற வைக்கலாம். ஏன்னா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். தயிரெல்லாம் சேர்த்தா நல்லா பஞ்சு போல் கறி வந்து வெந்துடும். இது அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடுங்க. பாஸ்மதி ரைஸ் நான் ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன். இப்போ கூட இன்னொரு டம்ளர் போட்டு மூணு டம்ளர் பாஸ்மதி ரைஸை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி செய்யலாம். குக்கர் கா சூடாயிடுச்சு. மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கூடவே நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றுறேன். பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாமே மசாலா பொருள் எல்லாமே போட்டுக்கலாம். மசாலா பொருள் எல்லாம் போட்டாச்சு. இப்போ நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்முருவல் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்குங்க.
வெங்காயம் நல்லா வ வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சிக்கனில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ரைஸுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வதங்கிடுச்சு. தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டு பெரிய தக்காளி, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தட்டு போட்டு மூடிங்கன்னா டக்குன்னு வ வெந்துடும். இப்போ போட்ட வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டேன். அதோட ஒரு கைப்பிடி புதினா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் அரிஞ்சு பொடியாக, அதையும் சேர்த்து வதக்குங்க. புதினாவும் கொத்தமல்லியும் போட்டாச்சு. இப்போ மசாலா போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா தூள் நான் கடையில் விற்கிற பேக்கெட் தான் வாங்கியிருக்கேன். அது நாம் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நாம் கறியில் ஏற்கனவே மிளகாத்தூள் எல்லாம் போட்டதுனால நம்ம இதை வரைக்கும் போட்டால் போதும். இதோட இப்போ இருபது நிமிஷமாக ஊறிட்டு இருக்க கறியையும் எடுத்து போட்டுடலாம்.
கறியை போட்டு அந்த போட்ட மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ சிக்கனோட மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நான் தயிர் ஆட் பண்ண போகிறேன். கால் கப் தயிர் ஆட் பண்ணுறேன். தயிர் நிறைய கொஞ்சம் ஆட் ஆட் பண்ணாதான் இது நாட்டுக்கோழி, ஸோ வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பிராய்லர் கோழி மாதிரி கிடையாது. நாட்டுக்கோழிக்கு கொஞ்சம் தயிர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். சேர்த்து மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி ஊற்றிருக்கேன் நான். மூணு டம்ளர் அரிசிக்கு நான் மூன்று டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது பாஸ்மதி அரிசி. இப்போ இது கொஞ்சம் கொதி வரட்டும். அந்த பிறகு அரிசி ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் இருபது நிமிஷமாக ஊறின பாஸ்மதி அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ பிரியாணி எப்படி இருக்குன்னு குக்கரை திறந்து பார்க்கலாம். ரைஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ சூடான நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி.